அவுரங்கசீப்பினுடைய நிலை அந்த நேரங்கள்ல வந்துட்டு இந்தியா மிகவும் ரொம்ப மோசமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை.
அவுரங்கசீப் வரும்போது வெள்ளையர்கள் வந்துட்டாங்க உள்ள, இவருக்கு வருமானமே இல்லை. அவுரங்கசீப் வந்தபோது ஏறத்தாழ பிச்சைக்கார நிலைமைக்கு முகலாய சாம்ராஜ்யம் போயிடுச்சு.
ஆ ஓகே. முகலாயர்களுடைய வரவு இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு பேரிழப்பா இருந்திருக்கா?
அவங்க காலத்துல தாங்க தாஜ்மஹால் அது இது வடநாட்டுக்கு வரலாறு அவங்க வந்துதாங்க. பிருத்திவிராஜ சம்யுக்தா தூக்கிட்டு போனது, இதை தவிர வேற என்ன இருக்கு அவங்களுக்கு? ஏது வரலாறு? சண்டையா போட்டாங்க.
வட இந்தியாவில வந்து போராட்ட வீரர்கள் அதிகமாக இருந்த மாதிரியான பின்னணியிலேயே நிறைய படங்கள் வருது இல்லையா?
எந்த ஒரு ஒரு ராஜபுத்திரன் வந்து ஆப்கானிஸ்தானத்துக்கு மேலே போ படை எடுத்துகிட்டு போனான், பர்மா மேலே படை எடுத்துகிட்டு போனான், அந்த பக்கம் இருக்கிற ஈரான் மேலே படை எடுத்துகிட்டு போனான். எந்த ஒரு ராஜபுத ராஜபுத்திர ராஜாக்கள், வடநாட்டு ராஜாக்கள், அலெக்சாண்டர் வந்தான், உத உத ஓச்சு விட்டு போயிட்டான். கஜினி முகமது போர் அடிச்சு போயிட்டான். பதிமூணு தடவை தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. கோரி முகமது வந்தான், ஹூணர்கள் வந்தாங்க, குஷானர்கள் வந்தாங்க. யாரை தடுத்தாங்க? வெள்ளையர்களையும் ஆதிக்க சக்திகளையும் எதிர்த்து போராடினது தெற்கு பகுதி தான். கிட்டூர் கிண்ண சின்னம்மா, அல்லூரி சீதாராமராஜு, ஹைதர் அலி, திப்பு சுல்தான், வேலு நாச்சியார், குயிலி, மருதுபாண்டியர், பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், இப்படி எல்லாம் இன்னும் சொல்ல போனா வெள்ளையர்களை எதிர்த்து வெற்றி பெற்ற ஒரே ராணி வேலு நாச்சியார்.
சவ்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படம். அதுல வந்துட்டு எப்படின்னா அவுரங்கசீப்பினுடைய நிலை அந்த நேரங்கள்ல வந்துட்டு இந்தியா மிகவும் ரொம்ப மோசமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை. அதுக்கு வந்துட்டு மராத்திய மன்னர் அவர் வந்துட்டு சிவாஜி அவருடைய மூத்த மகன் வந்துட்டு நிறைய அந்த அந்த கதையினுடைய நாயகன் வந்துட்டு மூத்த மகன் மூத்த மகன் தான் வந்துட்டு நிறைய நிலைகள்ல வந்துட்டு போர் புரிஞ்சாருன்ற மாதிரியான ஒரு நிலை.
சிவாஜி.
ஆனா இறுதியா வந்துட்டு அவுரங்கசீப்பினுடைய பிடியில அவர் இறந்துடுறாரு. பட் அங்கிருந்து ஒரு முப்பது வருஷத்துல வந்துட்டு அவுரங்கசீப்பினுடைய அந்த முகல் எம்பையரே முடியுதுங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு. இது உண்மைதானே சார்?
அது வரலாற்றில் அதுதான் உண்மை. அவுரங்கசீப் வரும்போது வெள்ளையர்கள் வந்துட்டாங்க உள்ள, இவருக்கு வருமானமே இல்லை.
யாருக்கு சார்?
அவுரங்கசீப் வந்தபோது ஏறத்தாழ பிச்சைக்கார நிலைமைக்கு முகலாய சாம்ராஜ்யம் போயிடுச்சு.
ஆ ஓகே.
அந்த அவுரங்கசீப் எவ்வளவு நல்லவன்னா, குரான் வந்து புத்தகமாக எழுதி எழுதி வெளியிட்டு அதுல வர்ற காசும் இவனே குல்லா தச்சான். குல்லா தச்சு அதை விற்று அதில் வர்ற காசுக்கு தான் தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு இது பண்ணுவாங்க. அரசாங்க பணத்தை அவன் தொடவே இல்லை. அவன் மேலே ஜசியா வரிங்கிற, அதாவது இந்துக்களுக்கு ஜசியா வரியை வீச்சாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது தெரியாது. அவுரங்கசீப் போடவே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஷா ஜவுத பகதூர் ஷா பகதூர் ஷா வந்து வெள்ளையர்கிட்ட கொஞ்சம் எதிர்த்து நின்னார். அவர் இதில் அந்தமான் தீவில் வச்சு ஜெயிலே அடைச்சி அவரை முடிச்சு கட்டிவிட்டார். அதுக்கப்புறம் இன்னைக்கும் வந்து முகலாய சாருடைய வாரிசுகள்லாம் வந்து டைலர் கடையும் துணி கடையும் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மகோன்னதமான is a movie Mughal, அதாவது பெரிய படாடோபமாக ஆடம்பரமாக ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கீங்கனாக்கா அவங்கள முகலாய மன்னர்களோட தான் ஒப்பிடுவாங்க.
ம்.
Is a movie Mughal. இங்கிலீஷில் அந்த வார்த்தைக்கு மொகல்ங்கிறது வந்து கிராண்டியர், இது பலேஷியஸ், அந்த மாதிரி அர்த்தம். அந்த அளவுக்கு இருந்தாங்க. அது அந்த கடைசி காலத்தில் வந்து ஒரு ராஜாக்கள் அந்த இது லைட் அண்ட் சவுண்டு இது போடுவாங்க, இதில் ரெட் ஃபோர்ட்டில் செங்கோட்டையில், டெ டெல்லி செங்கோட்டையில் அதில் போய் உக்காந்தோம்னா அந்த லைட் அண்ட் சவுண்டில் வந்து முகலாய சாம்ராஜ்யத்தை பற்றி கடைசி காலத்தில் என்ன ஆச்சுன்னு காட்டுவாங்க.
ம். ரெட் ஃபோர்ட். ஆமா.
ஒருத்தன் வந்து சொல்லுவான், இந்த பிரச்சனை நடந்துருச்சுன்னு ராஜா கிட்ட சொல்லுவான். இது எங்கே நடந்ததுப்பாங்க, யமுனையினுடைய அந்த கரையில். ஏன் என் கிங்டம் இந்த கரையோட முடிஞ்சு போச்சு, அது யமுனா கரைஞ்சி என்கிட்ட இல்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு அவங்க யமுனா அது அது முகலாயருடைய இது விழுது வீழ்ச்சி மகா மோசமாக விழுது. பகதூர் ஷா வந்து கடைசியில் ஜெயிலில் இருந்தே செத்து போயிடுறாரு. அதோட அவருடைய முகலாயருடைய வம்சம் முடிஞ்சு போகுது.
சார், நம்ம முகலாயர்களுடைய வரவு இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு பேரிழப்பா இருந்திருக்கு.
அவங்க காலத்தில் தாங்க தாஜ்மஹால் அது இது வடநாட்டுக்கு வரலாறு அவங்க வந்து தாங்க. அதோட என்ன வரலாறு இருந்தது? பிருத்திவிராஜ சம்யுக்தா தூக்கிட்டு போனது, இதை தவிர வேற என்ன இருந்தது? அவங்களுக்கு ஏது வரலாறு? சண்டையாக போட்டானுங்க. அதான் இந்த வடிவேல் சொல்கிற காமெடி தான். இங்கே ஒருத்தன் சிக்கி இருக்கிறான், அவனை ஆட்டோவில் தூக்கி போடுறவன் போட்டு கும்புக்கடான்னு அந்த பேர் தான். இப்ராஹிம் லோடி, அலாவுதீன் கில்ஜி எல்லாம் வந்து ப படையெடுத்துட்டு வந்தாங்க. தடுக்கிறதுக்கு கஜினி முகமது பதிமூணு தடவை வர்றாங்க குஜராத்துக்கு, தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. போர் அடிச்சுல திரும்பி போயிட்டான். அதை பார்த்துட்டு தான் கோரி முகமது வந்தான். அவனை தடுக்கிறதுக்கு ஒருத்தர் யாரும் இல்லை. ஹூணர்கள் வர்றாங்க. ஏன்னா இந்த நாட்டில் அப்புறம் தான் வந்து இப்ராஹிம் லோடி கடைசியாக வந்தவன் பாபர்கிட்ட சொன்னான், இதான் இந்த ஒரு இடம் காலியாக கிடையாது வந்து பிடிச்சிக்கோன்னா. பாபர் தான் வந்து கடைசியில் சரி இது யாரும் இல்லாத ஊராக இருக்குது, நாமளே ராஜா இல்லைன்னு ராஜா உட்காந்து ஏழு தலைமுறை வரலும் பேசாம தாங்க இருந்தான். தோடர்மால் வந்து தான் தான் அக்காவை வந்து ஜோதிபாய் அக்பர் கட்டி கொடுத்துட்டு மந்திரியாக உட்காந்துக்கிட்டான். சண்டையாக போட்டாரு. அப்படி தானே போச்சு. அவுரங்கசீப் வர்றவர்களும் சிவாஜி வர்றவர்களும் அவங்க சண்டை போடலையே. ஏழு தலைமுறை பேசாம தாங்க. அதான் சத்யஜித் எடுத்த படத்தில் காட்டுவார், சத்ரஞ்சு கே கில்லாடி. ஒரு நவாபோ ஒரு ரஜபுத்தர் ராஜாவும் உட்காந்துக்கிட்டு செஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க மரத்தடி. ரெண்டு ராஜாக்கள் சீரியஸாக செஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் பிரிட்டிஷ்காரங்க குதிரையில மெதுவாக உள்ள வந்து அவங்க ராஜ்யத்தை பிடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. சண்டை, இவன் செஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அவன் நாட்டை பிடிச்சிட்டான் அப்படின்னு தான் முடிப்பார். வடநாடு போராடவே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த படம் சத்ரஞ்சு கே கில்லாடி. வெள்ளையர்களையும் ஆதிக்க சக்திகளையும் எதிர்த்து போராடினது தெற்கு பகுதி தான். கிட்டூர் கிண்ண சின்னம்மா, அல்லு சீதாராமராஜு, ஹைதர் அலி, திப்பு சுல்தான், வேலு நாச்சியார், குயிலி, மருதுபாண்டியர், பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், இப்படியெல்லாம் அவங்கள எதிர்த்து நின்னவங்க. இன்னும் சொல்ல போனால் வெள்ளையர்களை எதிர்த்து வெற்றி பெற்ற ஒரே ராணி, ஒரே இந்த இந்திய இந்த இந்த நாட்டு மன்னராக இருந்தது வந்து வேலு நாச்சியார். இவனுக்கு திருப்பி திருப்பி ஜான்சியை தானே கட்டிட்டு இருக்காரு. ஒரு ஐம்பது பேர்த்த கொண்டு போட்டு அவளும் செத்து போயிட்டார். அவ்வளோதான் ஆச்சு. அவளே எதுக்காக சண்டை போட்டான்னு யாருக்கு தெரியாது. அது தவிர அவங்களுக்கு வரலாறே கிடையாது.
சார், இப்போ அண்மை காலமா வந்துட்டு வட இந்தியாவில வந்து போராட்ட வீரர்கள் அதிகமாக இருந்த மாதிரியான பின்னணியிலேயே நிறைய படங்கள் வருது இல்லையா? இப்ப ராஜாக்களுடைய கதை, அந்த ராஜாக்கள் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு இந்தியாவுக்காக பாடுபட்டாங்க, போராடினாங்க அப்படின்னு. ஆனா நீங்க சொல்றீங்க அப்படி ஒரு வரலாறே உங்களுக்கு இல்லை.
இந்தியாவுக்கு அவங்க போராடினது இல்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டான். அதான் ராஜபுத்திரர். அவன் இருக்கக்கூடாது இவன் அடிச்சுக்கிட்டான், இவன் எடுக்கக்கூடாது அவன் அடிச்சுக்கிட்டான். கூட வெள்ளைக்காரனை ஏற்றுக்கிட்டு ஒரு இவனை இப்போ முகலாயரை ஏற்றுக்கிட்டு அவனுக்கு போராடவே இல்லை. அந்த மாதிரி போராட்டமே இல்லை. அசோகரை வந்து இப்போ பெரிய இதுன்னு சொல்கிறாங்க. மதத்தை பரப்பி அதில் தான் அவர் பாப்புலர் ஆனார் ஒழிய சண்டை போட்டுட்டு போகலையே. எந்த ஒரு ஒரு ராஜபுத்திரன் வந்து ஆப்கானிஸ்தானத்துக்கு மேலே போ படை எடுத்துகிட்டு போனான், பர்மா மேலே படை எடுத்துகிட்டு போனான், அந்த பக்கம் இருக்கிற ஈரான் மேலே படை எடுத்துகிட்டு போனான். எந்த ஒரு ராஜபுத ராஜபுத்திர ராஜாக்கள், வடநாட்டு ராஜாக்கள், அலெக்சாண்டர் வந்தான், உத உத ஓச்சு விட்டு போயிட்டான். கஜினி முகமது போர் அடிச்சு போயிட்டான். பதிமூணு தடவை தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. கோரி முகமது வந்தான், ஹூணர்கள் வந்தாங்க, குஷானர்கள் வந்தாங்க. யாரை தடுத்தானுங்க? சீக்கிய மதம் ஏன் உருவாச்சு தெரியுங்களா? வர்றவெல்லாம் ப பஞ்சாப் வழியாக தான், கைபர் போலன் கடவை வழியாக தான் உள்ள வந்தவெல்லாம் பஞ்சாப்ல தான் பூந்து அடிச்சானுங்க. இவன் போராடாமல் விட்டுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் தான் குரு கோவிந்த் சிங் பார்த்தாரு, இவன் சண்டையே போடாமல் ஓடி ஓடி போடி ஒளிஞ்சுக்கிறானுங்கிறதுனால தான் சீக்கியர்களும் தாடி வளர்த்துக்கணும்னார். ஏன்டான்னாக்கா ஓடி ஒளிஞ்சானா அவன் சீக்கியன், அவனை கொண்டுட்டார். அதுக்கப்புறம் தான் பாஞ்சாலம் கொஞ்சம் சண்டைக்கு நிற்க ஆரம்பிச்சது. கொஞ்சமாவது சீக்கியர்கள் தடுக்கிறதுக்கு சண்டைக்கு இது பண்ண பார்த்தாங்க. பிரிட்டிஷ் ஆர்மி இது பண்ணும்போது கூட தென்னாட்டில் இருந்து போனவங்க நிறைய பேர், அவங்க அவங்க அவ்வளோ பெருசாக வரல.
அப்ப அவங்க சைட்ல இருந்து பெருசா ஒன்றும்
போராட்டமே கிடையாதுங்க அவங்களுக்கு. ஹர்ஷவர்தனன்றவன் வந்து சக்கரவர்த்தியை காட்டினானுங்க நேரு பீரியட்ல. அப்போதான் நம்ம நேருடைய கடைசி காலம். அப்போதான் ஜெட்டு விமானங்கள் வாங்குறாங்க. அந்த பிளேனுக்கு ஹர்ஷான்னு வச்சாங்க பேர். என்னன்னு கேட்டபோது நேரு சொன்னார், அவர் ஒரு பெரிய சக்கரவர்த்தி, எம்பரர் அப்படின்னாரு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சொன்னாங்க, that emperor was defeated by Pulakeshi, he ran away. That Pulakeshi was defeated by Tamil king Narasimha Pallavan, who is great அப்படின்னாங்க. அப்புறம் தான் நேரு அடுத்த பிள்ளைனுக்கு ராஜராஜ சோழன் பேர் வச்சு. நாம உலகாண்ட இனங்க, இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. ராஜேந்திர சோழனுடைய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை விட பெருசு தெரியுமில்ல உங்களுக்கு? அவன் ஆளாத பூமியே கிடையாது. நம்ம நம்ம தமிழர்கள் பண்ண கூத்து என்னன்னா, அங்கங்க த நம்முடைய ஆட்கள் அங்கே வந்து ஆட்சியில் உட்கார வைக்கல. இன்னைக்கு மலேசிய ராணியனுடைய பேர் வந்து பெர்முசராயின்னு பேர். அந்த பெர்முசராய்க்கு என்ன தெரியுமா? ஒரிஜினல் ஒரிஜினல் என்ன பேர் தெரியுமா? பரமேஸ்வரிங்கிறது பேர்.
ஓ ஓகே.
அப்போ ஒரு இவன் அந்த அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த பரமேஸ்வரன் அரேபிய வியாபாரிகள்கிட்ட மயங்கிடுறான். அந்த பொண்ணுக்கு மேலே மயங்கிடுறான். அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்த போது அவங்க சொல்கிறாங்க, நீ முஸ்லீமாக மாறணுன்றாங்க. சரி, முஸ்லீமாக மாறுறான். முஸ்லீமாக மாறும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, ராணி பேர் வந்து பரமேஸ்வரிங்கிற பேர் தான் இருக்கணும் அப்படின்றான். அதை ஏற்றுக்கிறாங்க. அந்த பரமேஸ்வரிங்கிற பேர் தான் மலையா மொழியில் பெருமுசராயின்னு வச்சாங்க. ஆக இன்னைக்கு மலேசிய ராணியினுடைய பேர் வந்து பரமேஸ்வரி தான். இது நம்ம ஆண்டதுக்கு அடையாளம் இருக்குது. அங்கே இருக்கிற பத்து கேவு எல்லா இடத்துலையும் தமிழ் இப்போ இதாகிட்டு இருக்குது. வச்சா மலையா, சிங்கப்பூர், சரி, நியூசிலாந்தை வந்து க ஆஸ்திரேலியாவை கண்டுபிடிச்சது கேப்டன் குக்குங்கிறாங்க. நியூசிலாந்தில் இருக்கிற வந்து ஒரு மியூசியத்தில் ஒரு மணி இருக்குது, கப்பலோட மணி. அதை கேப்டன் குக் வர்றதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச மணி அது. அந்த க மணியில் என்ன போட்டிருக்குதுன்னா, தமிழில் முகமது வக்கூசனுடைய கப்பலுடைய மணின்னு தமிழில் எழுதியிருக்கு. கேப்டன் குக்கு ஆஸ்திரேலியாவை கண்டுபிடிக்கிறது நூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட மணி. அப்போ தான் சொல்கிறாங்க, யாரா இதை கண்டுபிடிச்சதுன்னா தமிழர்கள் அங்கே இருந்திருக்கான். நம்ம சொல்லலை, நம்ம வரலாற்றை மறைச்சிட்டாங்க. இவ்வளோ இருந்தவன் இன்னைக்கு காலியை உட்காந்துட்டு.
ரொம்ப நன்றி சார் நேரம் தகவல்.